வாழ்க்கையில பிரச்சனைகளும் சோதனைகளும் எந்த அளவுக்கு அதிகமாகுதுன்னா வாழ்க்கைய வாழறதே வீணுன்ற அளவுக்கு தோண ஆரம்பிச்சிடுது. வீணான வாழ்க்கைய வாழறதை விட முடிச்சுக்கலான்னு தோணுது. ஆனா எந்த நிமிஷம் இந்த விஷயம் உங்க மனசுல தோணுதோ அந்த நிமிஷமே நான் உங்க கைய பிடிச்சுக்கிறதுக்கு தயாரா இருக்கேங்கிறத முதல்ல நீங்க புரிஞ்சுக்கங்க. உங்களுக்குன்னு ஒரு புது வாழ்க்கைய, புது எண்ணத்தை, புது உத்வேகத்தை கொண்டு வரத்துக்கு நான் காத்துக்கிட்டே இருக்கேங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கட்டும். சுகத்துல என்ன நினைவு வச்சுக்கிறீங்களோ இல்லையோ, துன்பத்துல நான் இருக்கேங்கிற நினைவு இருக்கட்டும். துன்பத்தை என் கூட நீங்க தாராளமா பகிர்ந்துக்கலாம். இதுதான் என் வாழ்க்கையோட உத்தேசங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கங்க.